பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன செம்பருத்தி, புதுசா பசுமாடெல்லாம் வாங்கியிருக்க போல இருக்கு.
ஆமாங்க்கா, கூட்டுறவு வங்கியில கடன் வாங்கி இந்த நாலு மாட்டையும் வாங்கியிருக்கேன்.
ஆமா, மாடு கட்டுறதுக்கு கொட்டகையெல்லாம் போட்டாச்சா?
இன்னும் இல்லக்கா, இனிமே தான் போடணும்.
என்ன செம்பருத்தி இவ்ளோ அலட்சியமா இருக்க? இது மழை காலமா வேற இருக்கு, முன்கூட்டியே நீ கொட்டகைய போட்டிருக்க வேண்டாமா? என்ன நீ இப்படி பண்ற?
அக்கா, மாடு வாங்கலாம்னு இப்பதான் முடிவு பண்ணேன். முடிவு பண்ண உடனே வாங்கிவிட்டேன். கொட்டகையெல்லாம் இனிமே தான்க்கா போடணும். அதுக்குரிய ஏற்பாட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்க்கா.
நல்லா பண்ணப்போ. மாடை இப்படி வெளியில கட்டி போட்டா பல வியாதிகள் வந்து சேரும். முதல்ல கொட்டகை அமைக்கிற வேலைய பாரு.
சரிக்கா, நான் உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமா, மாடு வாங்கினியே, மாட்டுக்கு காப்பீடு பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா?
என்னக்கா, மாட்டுக்கு காப்பீடா? அப்படி நான் எதுவும் பண்ணலையே. அதை பத்தியும் எனக்கு எதுவும் தெரியாதே.
சரியா போச்சு போ. மாட்டை மட்டும் வாங்கினா போதாது, அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கணும். அப்பதான் நாம நஷ்டம் வராம தடுக்க முடியும்.
என்னக்கா சொல்றீங்க? நான் பாட்டுக்கு ஒரு வேகத்துல மாட்டை வாங்கிவிட்டேன். இப்படி இத பத்திலாம் நான் யோசிக்கவே இல்லையேக்கா.
செம்பருத்தி, நீ மாடு வாங்குனதுல எந்த தப்பும் இல்லை. அதுக்கு தேவையான காப்பீட்டை நீ பண்ணாதான் வருங்காலத்துல நாம எதிர்பார்க்காம ஏதேனும் இழப்பு ஏற்பட்டா அதுல இருந்து நாம மீண்டு வர முடியும்.
சரிக்கா, நான் காப்பீடு போடுறேன். ஆனா அதை பத்தி கொஞ்சம் விவரங்களை சொல்லுங்களேன்.
செம்பருத்தி, இப்படி எல்லாத்தையும் என்கிட்டயே கேட்டு நானே உனக்கு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி?
அப்போ என்ன பண்ண சொல்றீங்க?
இரு இரு, அவசரப்படாத. எதிர்பாராத இழப்பினை ஈடு செய்யும் கால்நடை காப்பீடு பற்றி சென்னை அலமாத்தி உணவு மற்றும் பால் வள தொழில்நுட்ப கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் க செந்தில்குமார் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. விவரங்களை நல்லா தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்க.
நார்மலாக என்னன்னா, கால்நடை பண்ணைகளில் இருக்கிற மொத்த முதலீட்டில் கால்நடைகள், அதாவது மாடுகள், ஆடுகள், அவங்களோட விலை வந்து கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வகிக்குதுங்க. இந்த கால்நடைகள் பொறுத்த வரைக்கும் வெள்ளம், புயல் மற்றும் இயற்கை பேரிடர்னு சொல்ற நிறைய நிகழ்வுகள், சூறாவளியா இருக்கலாம், புயலா இருக்கலாம், வேற அந்த மாதிரி இல்லாம நோய் தாக்கம் அதிகமா, நோய் கிளர்ச்சி எல்லாம் வரும். இப்போ ரீசெண்டாக கூட நம்மளோட இதுல வந்து கோமாரி நோய் தாக்கம் வந்து ஒரே இடத்துல நிறைய மாடுகள் பாதிக்கப்படுற மாதிரி அந்த மாதிரி நிகழ்வுகள், இல்ல விபத்து, ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி பட்சத்துல மாடுகள்லாம் அடிபடுறதோ இல்ல இறந்து போறதுக்கோ வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதனால கால்நடை மட்டுமே நம்ம நம்பிட்டு இருக்கிற நம்ம பண்ணையாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால்நடை தான் வாழ்வாதாரமா இருக்கும்போது இந்த கால்நடைகள் இறக்கும்போது அவங்க அந்த நஷ்டத்தை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால அவங்களுக்கு பண இழப்பு இருக்கு, கடன் அதிகமாயிடுது. கால்நடை மட்டுமே வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கால்நடை போயிடுச்சுன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுதுங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் கால்நடை காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லைஃப் ஸ்டாக் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த கால்நடை காப்பீட்டு திட்டம் வந்து எப்போ நம்ம இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்தே இந்த கால்நடை காப்பீட்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து முக்கியமா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், ஃபைவ் இயர் பிளான்னு சொல்லுவோம் இல்லையா, டென்த் ஃபைவ் இயர் பிளான்ல அந்த காலத்துல ஐம்பது ரூபாய் மானியம், ஐம்பது ரூபா சப்சிடியோட கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தை வந்து கால்நடை காப்பீட்டுறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்ற பட்சத்துல ஆரம்பிச்சாங்க. அந்த திட்டம் இப்போ வந்து நம்ம கால்நடைகள் சம்பந்தமான துறையான தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை, livestock development agency, Tamil Nadu livestock development agency, அந்த முகமை மூலமா தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம், அதாவது நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம், அதாவது ஆவின். ஸோ இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் மூலியமா, இந்த ரெண்டு நிறுவனங்கள் மூலியமா நம்ம வந்து கால்நடை பண்ணையாளர்களுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்துல என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்நடைகளுக்கு கட்ட வேண்டிய அந்த இன்சூரன்ஸ் எடுக்கும் போது கட்ட வேண்டிய பிரீமியம் தொகையில ஐம்பது சதவீதம் வந்து அரசு கொடுத்துரும், மிச்சம் ஐம்பது சதவீதம் வந்து ஃபார்மர்ஸ் கொடுத்தா போதும். ஸோ அந்த மாதிரி திட்டம் தான் இப்போ கால்நடைகளுக்கு காப்பீட்டு உறுதி திட்டமா நடைமுறைப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து கால்நடை காப்பீட்டு யார் யாரெல்லாம் பண்றாங்க, நம்ம யார்கிட்ட போய் கால்நடைக்கு இன்சூரன்ஸ் பண்ணணும்னு கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்கள் அப்படின்னு இருக்கு. அதாவது பப்ளிக் செக்டார் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது முக்கியமான நாலு நிறுவனங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள் காப்பீட்டு நிறுவனங்கள் வாயிலா இந்த திட்டத்தை நம்ம பயன்பெறலாம். இந்த கால்நடை காப்பீடு செய்ய வேண்டிய முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா கன்றுக்குட்டி, கிடேரி கன்று, கறவை மாடு, எருது, பொதிகாளை, எருமை, ஒட்டகம், குதிரை, கழுதை, செம்மறியாடு, வெள்ளாடு, பன்றி, முயல் போன எல்லா விதமான கால்நடைகளுக்கும், முட்டைக்கோழி, இறைச்சி கோழி போன்ற கோழிகளுக்கும், இதை தவிர நாய் போன்ற செல்லப்பிராணிகளுக்கும் நம்ம வந்து காப்பீடு செய்யலாம். ஸோ காப்பீடுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட கால்நடைகளோட மதிப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, விலைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த விலைக்கு காப்பீடு செய்கிறோன்ற அளவுக்கு ஒரு ப்ரீமியம் தொகை வந்து கட்டணும். நம்ம காப்பீட்டு நிறுவனங்களில் கட்டணும். அந்த ப்ரீமியம் வந்து நம்ம யார் பேரில் எடுக்கிறோமோ அவங்க பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். வருங்காலத்தில் அந்த காப்பீடு செஞ்சதுக்கு அப்புறமா கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு விபத்தோ இல்லை இழப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இறந்து போச்சுன்னா நமக்கு வந்து நம்ம ப்ரீமியம் செஞ்ச அளவுக்கு வந்து அந்த தொகை வந்து பண்ணையாளர்களுக்கு கொடுத்துருவாங்க. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, அவங்க அதை தொழிலை வந்து விடாமல் இருக்கும், அவங்களுக்கு நஷ்டத்தை வந்து ஈடுகட்டவும் இந்த தொகையை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கால்நடைகளுக்கு வந்து ரெண்டு விதமான காப்பீடு பண்ணலாம். ஒன்று ஆயில் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணலாம். இல்லாட்டினா நிரந்தர ஊனம் இல்லை உற்பத்தி இழப்பு அதுங்களுக்கும் நம்ம காப்பீடு பண்ணலாம். அதாவது permanent total disability insurance for permanent total disability, அதுக்கும் வந்து நம்ம காப்பீடு செய்யலாம். இப்போ காப்பீடு செய்யறதுக்கு என்னென்ன முறை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல கால்நடை காப்பீடு வந்து ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு காப்பீடு பண்ணலாம், இல்லை மூணு வருஷத்துக்கு காப்பீடு பண்ணலாம். இது வந்து காப்பீட்டு நிறுவனங்கள் வந்து நிறைய திட்டங்கள் வச்சிருப்பாங்க. அதுல நமக்கு எந்த திட்டம் வந்து சூட்டபிளா இருக்கும், பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத பண்ணையாளர் வந்து முடிவு செஞ்சு அந்த திட்டத்துல அவங்க வந்து பயன்பெறலாம். முத முதல்ல நம்ம காப்பீடு பண்ணணும்னு விரும்பணும்னா முதல்ல அந்த காப்பீட்டு நிறுவனத்துல போய் நம்ம விண்ணப்பம் வாங்கணும், அப்ளிகேஷன் வாங்கணும். அந்த அப்ளிகேஷன்ல இருக்கிற படிவத்தை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும். அதுல கேட்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம பூர்த்தி செய்யணும். அப்புறம் நம்ம எந்த கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யறோமோ அந்த கால்நடையோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், அதாவது அடையாளங்களை குறிப்பிட்டு அதுல எழுதணும். ஏன்னா நம்ம எந்த கால்நடைக்கு காப்பீடு பண்றோமோ அந்த கால்நடைக்குரிய அப்ளிகேஷன்ல அந்த பர்டிகுலர்ஸ் மட்டும் தான் நம்ம ஃபில் பண்ணணும். அடையாளம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கால்நடையோட இனம், அதோட பிரீட் என்ன, என்ன கலர், என்ன நிறத்துல இருக்கு, சுழி வேர்ல்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், வயது, அதோட வயசு என்ன இருக்கு, அதோட தோலோட கலர் என்ன இருக்கு, தோலோட தன்மை எப்படி இருக்கு, கன்று ஈற்று எத்தனை கண்ணு போட்டிருக்கு, மாடா இருந்தா எத்தனை ஈத்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட தோராயமான விலை மதிப்பு எவ்வளோ அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த அப்ளிகேஷன்ல குறிப்பிட்டு சொல்லணும். காப்பீடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா நம்ம காதணி அப்படின்னு சொல்லுவோம், டேக் அப்படின்னு. இது என்னன்னா நம்ம எந்த அனிமலுக்கு, எந்த கால்நடைகளுக்கு காப்பீடு பண்றோமோ அந்த அனிமல், அந்த கால்நடையில காதுல வந்து அந்த காதணியை பொருத்துவாங்க. அந்த காதணியில வந்து நம்பர் இருக்கும். இது வந்து நம்ம அந்த நம்பர் உள்ள கால்நடைகளுக்கு காப்பீடு பண்றோம் அப்படின்றதுக்கு அடையாளமா நம்ம இந்த காதணியை பொருத்துவோம். இந்த காதணி வந்து பாரம்பரியமா இருக்கிற காதணியாகவும் இருக்கலாம், இல்ல இப்போ ரீசெண்டா நம்ம வந்து மைக்ரோ சிப் அப்படின்ற ஒரு சின்ன சிப்பாவும் நம்ம கால்நடையோட காதுல நம்ம பொருத்திடலாம். ஸோ இந்த காதணிக்கு, இந்த டேகுக்கான விலையை வந்து கால்நடை காப்பீட்டு நிறுவனமே வந்து ஏத்துக்கும். நம்ம டேகுக்கு எங்கேயும் அலைய வேணாம். நம்ம காப்பீடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம எந்த நிறுவனத்துல காப்பீடு பண்ணணுமோ அங்க போய் அந்த அப்ளிகேஷன் வாங்கும் போதே டேகையும் வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா அந்த டேக் எடுத்துட்டு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணிட்டு நம்ம பக்கத்துல இருக்கிற கால்நடை மருத்துவர்கிட்ட போய் அந்த டேகை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த கால்நடையோட உடற்தகுதி சான்றிதழ் வாங்கணும். உடற்தகுதி சான்றிதழ்னா ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், ஹெல்த் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த கால்நடை வந்து எந்த நோயும் இல்லாம, நோய் தொற்று இல்லாம, காயம், புண்ணு, எலும்பு முறிவு, நிரந்தர ஊனம் இதெல்லாம் இல்லாம நல்ல ஆரோக்கியமா இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு சர்டிபிகேட் வந்து வெட்டினரி டாக்டர்கிட்ட வாங்கி அந்த டேகை பொருத்தி அந்த டேகோட நம்பரையும் அந்த சர்டிபிகேட்ல நம்ம ஃபில்அப் பண்ணி வாங்கிடணும். அந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு அந்த கால்நடையோட விண்ணப்பம், காப்பீட்டு விண்ணப்பத்தை எடுத்துக்கணும், அப்ளிகேஷன் எடுத்துக்கணும், இந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் எடுத்துக்கணும். இதை தவிர போட்டோ, அந்த கால்நடையோட போட்டோ ஒன்றும் எடுத்துட்டு அந்த காப்பீட்டு நிறுவனத்துல போய் நம்ம இந்த கால்நடையோட விலைக்கு தகுந்த மாதிரி பிரீமியம் தொகை கட்டணும். ஸோ அந்த கால்நடை மதிப்பு வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்றது? இந்த கால்நடை ஒரு மாடு இருக்கு, மாடு வந்து பத்தாயிரத்துக்கும் இருக்கு, இருபதாயிரத்துக்கும் இருக்கு, நாற்பதாயிரத்துக்கும் இருக்கு, ஐம்பதாயிரத்துக்கும் இருக்கும். ஆனா நம்ம வச்சிட்டு இருக்க கால்நடையோட மதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத அசஸ் பண்ணி அதை வந்து அந்த அப்ளிகேஷன்ல ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கால்நடை பிரீமியம் செலுத்தணும். அவங்க வந்து ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் ஒவ்வொரு சதவீதம் அந்த மதிப்புல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீதம் வந்து பிரீமியமா கட்ட சொல்லுவாங்க. அது கட்டுனா நம்ம அந்த கால்நடைக்கு காப்பீடு பண்ணிட்டோம், அதுக்கு காப்பீட்டு நம்பரும் ஒன்று நமக்கு கொடுப்பாங்க, காப்பீட்டு எண்ணும் கொடுப்பாங்க. ஃபர்தரா நம்ம அந்த சம்பந்தமா காப்பீட்டு சம்பந்தமா நம்ம ஏற்படக்கூடிய சந்தேகங்களோ இல்ல காப்பீடு கிளைம் வாங்குறதுக்கோ நம்ம வந்து இந்த நம்பரை தான் அதிகமா உபயோகிப்போம். அந்த நம்பர் சொன்னாலே நம்மளை பத்தின எல்லா விதமான டீடைல்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த காப்பீட்டு எண் வந்து ரொம்ப முக்கியமா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ காப்பீடுக்கு செய்யறதுக்கு கட்ட வேண்டிய பிரீமியம் தொகை எவ்வளோ எவ்வளோ ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரீமியம் தொகை வந்து ஒவ்வொரு காப்பீட்டு நிறுவனங்களும் அவங்களுக்கு நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து மாறுபடும். அதே மாதிரி இந்த காப்பீட்டு பிரீமியம் தொகை வந்து நம்ம எவ்வளோ கால அளவுக்கு காப்பீடு பண்றோம், ஒரு வருஷத்துக்குன்னா அதுக்கு ஒரு டைப்பா இருக்கும், மூணு வருஷத்துக்குன்னா அதுக்கு வேற மாதிரி இருக்கும். என்ன கால்நடை வகைகள், மாடுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆடுக்கு ஒரு மாதிரி இருக்கும், குதிரை, பன்றி, இது மாதிரி கால்நடை வகைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். தோராயமா நம்ம ஜென்ரலா கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் தோராயமா நாலுல இருந்து அஞ்சு சதவீதம் வந்து அதோட மதிப்புல நம்ம பிரீமியம் தொகையா கட்டணும். இப்போ வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாட்டோட மதிப்பு அப்படின்னா அதுல அஞ்சு சதவீதம் காப்பீட்டு பிரீமியம் கட்டணும் அப்படின்னா இருபதாயிரத்துக்கு அஞ்சு சதவீதம் ஆயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நம்ம கட்டணும். ஸோ ஆயிரம் ரூபாய் கட்டும்போது அந்த இருபதாயிரத்து ரூபாய்க்கு அந்த மாட்டு நம்ம காப்பீடு பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தமாகுது. ஏதாவது ஒரு நிகழ்வா அந்த கால்நடையை இறக்க நேரிட்டுச்சுன்னா, அந்த மாடு இறந்து போச்சுன்னா வெட்டினரி டாக்டர் வந்து பார்த்துட்டு அது சரியா இருக்கிற பட்சத்தில் நமக்கு இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடா நம்ம அந்த பண்ணையாளருக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அதுதான் இந்த காப்பீட்டோட முக்கியமான பயனா நம்ம சொல்லலாம்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது.
கறவை மாடு, ஆடு, கன்றுக்குட்டி இதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் நம்ம பிரீமியம் தொகை வச்சிருக்காங்க. பன்றிகள் பொறுத்த வரைக்கும் மூணுலேருந்து ஐந்து சதவீதம் இருக்கு. யானைக்கு, கோயில் யானைக்கெல்லாம் கூட நம்ம காப்பீடு செய்யலாம். ஸோ அதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் பிரீமியம் தொகை கட்டணும். முயல் பொறுத்த வரைக்கும் ஏழு சதவீதம் பிரீமியம் தொகை கட்டணும். ஏன்னா முயலோட மதிப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ஏழு சதவீதம் நம்ம முயல்களுக்கு காப்பீட்டு தொகையாக கட்டணுங்க. கோழிகளுக்கு கூட நம்ம காப்பீடு செய்யலாம். அதுக்கெல்லாம் ஒரு அஞ்சு சதவீத வாக்குல பிரீமியம் நம்ம கட்டணும். ஸோ இது வந்து ஜென்ரலாக நான் தனியாக காப்பீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் டைரெக்டாக போய் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் நான் என் கால்நடைகளுக்கு காப்பீடு பண்ணணும்னு சொல்லி நான் டைரெக்டாக பண்ணால் இந்த அஞ்சு சதவீதம் வாக்கில் நமக்கு பிரீமியம் வரும். இதே இது நம்ம அரசு திட்டத்தின் மூலியமாக நம்ம காப்பீடு பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமாக பண்ணணும், இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலியமாக பண்ணணும்னா நம்ம கட்ட வேண்டிய பிரீமியம் தொகையில் ஐம்பது சதவீதம் வந்து அரசு கொடுத்துருங்க, மிச்சம் ஐம்பது சதவீதம் கட்டுனா போதும். அதாவது பாதிக்கு பாதி பிரீமியம்ல பாதி தொகை வந்து கவர்மெண்ட் கொடுத்துரும், பாதி தொகை நான் கட்டுனா போதும். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல திட்டம். என்னன்னா எதுக்காக காப்பீடு வந்து ரொம்ப முக்கியமா நல்லது அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தோம்னா, நம்மளோட ரிஸ்கை வந்து குறைக்கிறோம். எல்லாமே வந்து நார்மலாவே போயிட்டு இருக்காது, எதிர்காலத்துல எந்த சூழ்நிலையிலையும் எப்படி வேணாலும் நடக்கும். அந்த ரிஸ்கை வந்து மினிமைஸ் பண்றதுக்காக, அந்த ரிஸ்கை குறைக்கிறதுக்காக கால்நடை பண்ணையாளர்கள் கண்டிப்பா காப்பீடு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க, இப்போ நான் வந்து அப்ளிகேஷன் போட்டுட்டேன், அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன், அப்ளிகேஷன் கொடுத்தோன்னே எனக்கு இன்சூரன்ஸ் போட்டுட்டாங்க, ப்ரீமியம் தொகையும் கட்டிட்டேன். இப்போ எனக்கு என்னோட மாட்டுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணி என்னோட மாடு டேக் பொறுத்து என் வீட்டில் இருக்கு. ஏதோ ஒரு எதிர்காலத்தில் ஒரு சூழ்நிலையில் என் மாடு வந்து ஆக்சிடென்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு இயற்கை சீற்றமான புயல் வெள்ளம் அதில் அடிபட்டோ இல்லை தண்ணியில் மூழ்கியோ ஏதோ இறக்க நேர்ந்துச்சுன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது, நான் எப்படி என்னோட இன்சூரன்ஸ் கம்பெனியை நான் இந்த தொகையை இழப்பீட்டு தொகையை வாங்குறது அப்படின்ற பட்சத்தை அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம தகவல் தெரிவிக்கணும். தகவல்னா இன்ஃபர்மேஷன், இன்டிமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சூழ்நிலை நான் காப்பீடு செஞ்ச என்னோட மாடு இறந்துருச்சு அப்படின்ற தகவலை நான் ஆல்ரெடி காப்பீடு பண்ண நிறுவனத்தில் தெரிவிக்கணும். எதர் ஃபோன்லையோ இல்லை நேர்லையோ இல்லை இமெயில் மூலியமாவோ நான் அந்த நிறுவனத்துக்கு இந்த தகவலை தெரிவிக்கணும். ஸோ இது தெரிவித்த உடனே அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு அதிகாரி வந்து இது உறுதியா உண்மையா அப்படின்றத வந்து தெளிவுபடுத்திப்பார். சரி, இவரோட மாடு உண்மையிலே இறந்து போயிருக்கு இல்லை ஆடு இறந்து போயிருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்திப்பாரு. தெளிவுபடுத்திட்டு அவரு ஒரு வெட்டினரி டாக்டருக்கு சஜஸ்ட் பண்ணுவார். அந்த வெட்டினரி டாக்டரை வந்து நேரில் வந்து அந்த மாடு இறந்த மாட்டுக்கு பிரேத பரிசோதனை செய்வாங்க, அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்வாங்க. எந்த காரணத்துக்காக இந்த மாடோ இல்லை ஆடோ இல்லை கால்நடை இறந்திருக்கு அப்படின்றத அவர் வந்து அசஸ் பண்ணுவார். ஸோ இந்த காரணத்துக்காக இந்த மாடு இறந்துச்சு அப்படின்றதுக்கு அவர் குறிப்பிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பார். அதுதான் வந்து போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட். ஒரு இழப்பீடு பண்ணணும்னா முதல்ல நான் தகவல் தெரிவிக்கணும், அதுக்கப்புறம் வெட்டினரி டாக்டர்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்கணும். போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறமா நான் இந்த கால்நடைக்கு இழப்பீடு பெறத்துக்கான ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, அது வந்து கிளைம் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இழப்பீடு அப்ளிகேஷனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபில்அப் பண்ணிட்டு கால்நடையோட ஆல்ரெடி பொருத்திருந்தோம்ல முன்னாடி டேக் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, காதணி, அந்த இறந்த மாட்டிலேருந்து எடுக்கப்பட்ட அந்த காதணி, அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாள நம்பர் இருக்கும். அந்த நம்பர் முக்கியமா அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம இன்சூரன்ஸ் பண்ண மாடு தான் இறந்திருக்கா அப்படின்றத என்ஷூர் பண்றதுக்கு அவங்க இந்த டேகை தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த டேகு இதோட சேர்த்து அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் இது எல்லாமே எடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார நம்ம அந்த காப்பீடு செஞ்ச அந்த நிறுவனத்தில் கொண்டு போய் கொடுத்துடணும். ஸோ இந்த டேக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இப்போ நான் காப்பீடு பண்ணி என்னோட கால்நடைகள் இருக்கு, திடீர்னு மேய்ச்சலுக்கு போன இடத்துல டேக் அருந்து விழுந்துச்சு, மாடு ஒன்னோட ஒன்று சண்டை போடும்போது அந்த காதணி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம அப்படியே சாதாரணமாக இதை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த காதணி இல்லைன்னா நம்ம இழப்பீடு வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த டேக் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இமீடியட்டா நம்ம ஆல்ரெடி காப்பீடு செஞ்ச நிறுவனத்தில் போய் தகவல் தெரிவித்து ஒரு புது டேக், புது நம்பரை வாங்கி மறுபடியும் அந்த வெட்டினரி டாக்டர் மூலியமா அந்த மாட்டோட இல்லை ஆட்டோட காதுல பொருத்தி அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம இவங்களுக்கு சொல்லணும், அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு சொல்லணும். சரிங்க, நான் இப்போ ஒரு மாட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் வந்து மாட்டை வித்துறேன், இல்லை நான் யார்கிட்டேருந்தோ ஒரு மாடு வாங்குறேன், அது ஆல்ரெடி காப்பீடு செஞ்ச மாடா இருக்குது, டேக் இருக்குது அப்படின்னா நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் நான் அந்த இழப்பீடை வந்து அவங்க மூலியமா நான் வாங்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால என்ன பண்ணணும்னா மாடு வித்ததுக்கு அப்புறமா நான் வந்து என்னோட இன்சூரன்ஸ் அந்த கிளைமை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். அது வந்து இன்னார் வந்து இவருக்கு மாட்டை வித்துட்டாரு, இவர் வந்து ஆல்ரெடி இந்த மாட்டுக்கோ இல்ல ஆட்டுக்கோ வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்காரு, இதை வந்து இவர் வித்துட்டாரு, ஸோ இவரோட இன்சூரன்ஸ் பாலிசி இவர் பேர்ல மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தோம்னா இன்சூரன்ஸ் கம்பெனி ஆல்ரெடி அவங்க அழகா மாத்தி கொடுத்துருவாங்க. ஸோ இது மூலியமா நம்ம இழப்பீடு வாங்குறது வந்து நமக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இழப்பீடு எப்படி வந்து கால்நடைகள் காப்பீட்டுல பெறலாம் அப்படின்றத பத்தி இப்போ பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமா கால்நடை காப்பீடுல செய்யக்கூடாதது என்ன அப்படின்றது பார்க்கலாங்க. அதாவது தடுப்பூசி போட்டு தடுக்கக்கூடிய நோய்களுக்கான தாக்கத்துக்கு காப்பீடு கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம தடுப்பூசி போட்டு தடுக்கக்கூடிய நோய்களுக்கு வந்து காப்பீடு கிடைக்காதனால கண்டிப்பா நம்ம தடுப்பூசி போடணும். ஸோ நம்ம கால்நடை மருத்துவத்துறையால் ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் போடுறாங்களே தடுப்பூசி, எப்பப்ப எல்லாம் போடுறாங்களோ, முக்கியமாக கோமாரி நோய், இந்த மாதிரி தடுப்பூசி போடக்கூடிய நோய்களுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக தவறாமல் தடுப்பூசி போட்டோம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். இதை தவிர வேணும்னே வந்து நான் என் கால்நடையை வந்து காயப்படுத்துறது, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது, அஜாக்கிரதையா இருக்கிறது, இறைச்சிக்காக கால்நடைகளை வெட்டுறது, அப்புறம் போர்க்காலத்தில் கால்நடைகள் இழப்பெல்லாம் ஏற்படுது இல்லையா அதுல, ஸோ இந்த சூழ்நிலை, அணு ஆலை விபத்து, இந்த சூழ்நிலை, திருடு போறது, ரகசியமா விற்கிறது, ஒரு முறையற்ற போக்குவரத்து, ஸோ அஜாக்கிரதையா கண்ணாமுன்னான்னு கால்நடைகளை ஏத்திட்டு போய் அதனால இழப்பு வர்றது, முறையற்ற சிகிச்சை, தவறான சிகிச்சை கொடுக்கறது, நானே ஒரு டாக்டரா நினைச்சுக்கிட்டு நானே ஊசி போட்டு அதனால கால்நடைகள் வந்து இறக்குறது, காப்பீடு செய்யறதுக்கு முன்னாடியே அந்த மாட்டுக்கு நோய்கள்லாம் ஏதாவது இருந்து அதனால இழப்பு வர்றது, காப்பீடு செஞ்ச கால்நடைகள்ல டேக் இல்லாம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து காப்பீடுக்கு இழப்பீடு தரமாட்டாங்க. ஸோ அதனால இந்த சூழ்நிலை இல்லாம இருக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த சூழ்நிலையில காப்பீடு கிடைக்காத, அது நம்ம முதல்ல முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இத்தனை காப்பீடுகள் வந்து கால்நடை பண்ணையாளர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ என்னதான் நம்ம வந்து கால்நடை வளர்த்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கும்போது, நார்மலாக போயிட்டு இருக்கும்போது எல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் அது ஏதாவது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்து கால்நடைகள் இழப்பு வரும்போது அந்த கால்நடை இழப்பை வந்து எதிர்கொள்ளக்கூடிய மன தைரியமும் வேணும், அதுக்கான பணமும் வேணும். ஸோ அந்த நிதியை வந்து ஈடுகட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம் தான் இந்த கால்நடை காப்பீட்டு திட்டம். ஸோ இத்தனை நல்ல பயனுள்ள திட்டத்தை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம ரிஸ்க் மினிமைஸ் ஆகுது. இதுக்கு கட்ட வேண்டிய ப்ரீமியம் வந்து ரொம்ப பெரிய தொகையெல்லாம் இல்லை. ஸோ அது வந்து மொத்த அதோட மதிப்பில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் தான். அதுலேயும் வந்து நம்ம அரசு திட்டத்தை மூலியமாக போகும்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான். ஸோ நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், அந்த செலவில் ஒரு சின்ன தொகையாக இதுக்கான செலவு பண்ணும்போது நம்மளோட நஷ்டத்தை வந்து தவிர்க்கலாம், இழப்பை வந்து தவிர்க்கலாம். ஸோ அதனால் எல்லாருக்கும் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, கால்நடை காப்பீடு வந்து முக்கியமாக செய்வோம். நம்ம பண்ணைகளில் எதிர்பாராம ஏற்படக்கூடிய இழப்பை வந்து தடுக்கலாம்.
என்ன செம்பருத்தி, எதிர்பாராத இழப்பினை ஈடு செய்யும் கால்நடை காப்பீடு பற்றி சென்னை அலமாத்தி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் கா செந்தில்குமார் அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டியா? இப்போ காப்பீடோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுதா உனக்கு?
நல்லா புரிஞ்சுதுக்கா. இத பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம நான் பாட்டுக்கு நாலு மாட்டை வாங்கிட்டேன். இவர் சொன்ன விவரங்களை கேட்ட பிறகுதான் எனக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. அக்கா, நாளைக்கே நான் காப்பீடு போடுறதுக்கான வேலைகளை பாக்குறேன். நீங்களும் கொஞ்சம் கூட வாங்கக்கா.
நீ கூப்பிட்டா நான் வராம இருப்பனா என்ன செம்பருத்தி? கண்டிப்பா வரேன். இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். மேம்படுத்தப்பட்ட வேளாண் விரிவாக்க சேவைகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல் ஆகியவற்றின் அவசியத்தை கருதி தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் நோக்கங்கள் என்னவென்றால், அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், ஊட்டச்சத்து மிக்க தானியங்களின் உற்பத்தியை நாட்டில் அடையாளம் காணப்பட்ட மாவட்டங்களில் நிலையான முறையில் பரப்பு விரிவாக்கம் மற்றும் உற்பத்தி திறனை மேம்பாடு அடைய செய்தல், தனிப்பட்ட பண்ணை மட்டத்தில் மண் வளத்தையும் உற்பத்தி திறனையும் மீட்டமைத்தல், பண்ணை அளவிலான பொருளாதாரத்தை மேம்படுத்தி விவசாயிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கச் செய்தல், வினைத்திறன் மிக்க சந்தை இணைப்பின் மூலம் விவசாயிகளுக்கு சிறந்த விலை கிடைப்பதற்காக அறுவடைக்கு பிந்தைய மதிப்பு கூட்டலை மேம்படுத்தல் போன்றவை இத்திட்டத்தில் அடங்கும். இத்திட்டத்தின் மூலம் குறைந்த உற்பத்தி திறன் மற்றும் மானாவாரி பகுதிகளில் உணவு தானிய பயிர்களை பயிரிடுவதற்கு கவனம் செலுத்தப்படுகிறது. பல்வேறு நிலைகளில் உள்ள அனைத்து பங்குதாரர்களின் தீவிர ஈடுபாட்டின் மூலம் ஒரு சிறந்த விநியோக சங்கிலியை ஏற்படுத்துதல், பயிர் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்காக வேளாண் காலநிலை மண்டல வாரியாக திட்டமிடல் மற்றும் ஒருங்கிணைந்த அணுகுமுறையை கையாளுதல், நெற்பயிர், தானியங்கள் மற்றும் வணிக பயிர்களுடன் ஊடு பயிராக பயறு வகைகளை பயிரிடுவதன் மூலம் நைட்ரஜன் தேவையை நிவர்த்தி செய்தல், மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள், விதை மற்றும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை, நுண்ணூட்ட சத்துக்கள் ஊக்குவிப்பு, மண் திருத்தங்கள், ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, உள்ளீட்டு பயன்பாட்டு திறன் மற்றும் வளங்களை பாதுகாக்கும் தொழில்நுட்பங்கள் விரிவாக்கம் ஆகியவற்றை செயல்படுத்துதல். இலக்கு பயனாளிகள் தகவல்களை சரியான நேரத்தில் பெறுவதை உறுதி செய்து நிதி ஓட்டத்தை நெருக்கமாக கண்காணிப்பதன் மூலம் வளர்ச்சியை எட்டுதல். அடையாளம் காணப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்தின் மாவட்ட திட்டத்துடன் பல்வேறு தலையீடுகள் மற்றும் இலக்குகளை ஒருங்கிணைத்தல் போன்ற செயல் திட்டங்கள் மூலம் நீடித்த நிலையான உணவு பாதுகாப்பை அடைய இத்திட்டம் வழிவகுக்கின்றது.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.